சிருஷ்டிப்பின் மூலமாக அவர்கள் தேவனோட வல்லமையை அறிந்தவர்களா இருந்திருப்பாங்க பாருங்க. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம் பாருங்க.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஆதியிலே தேவன் வானத்தை பூமியும் சிருஷ்டித்த போது அங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டதை நாம் ஆதியாகமம் 1:2 வாசிக்கிறது. என்னதான், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது, ஆழத்தின் மேல் என்ன இருந்ததா, இருள் இருந்ததாம் பாருங்க. அப்ப எல்லா ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளா இருந்த அந்த நிலையின் நடுவிலே தேவ ஆவியானவர் என்ன செய்கிறார், அசைவாடி கொண்டிருந்தார். அடுத்தது 3வது வசனத்திலே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்ன உடனே இருள் வெளிச்சமா என்ன செய்துவிட்டது, மாறிவிட்டது பாருங்க. அப்போ சிருஷ்டிப்பிலே எப்படி தேவன் வெறுமையும் ஒழுங்கின்மையும் இருளை எப்படி ஆண்டவர் மாற்றி அதை வெளிச்சமாக, எப்படி அருமையும் இனிமையுமான பூமியாய் மாற்றினார் என்று சொல்லி, எப்படி தேவன் இதை சிருஷ்டிப்பிலே செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உங்கள் வாழ்விலும் அப்படியே செய்வார்.